கடவுளை போன்றே நம்முடைய செயல்பாடு இருந்தால் கடவுள் மகிழ்வார். அதனால்தான் கடவுள் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாரோ அந்த வேலையெல்லாம் நம்ம வள்ளல் பெருமான் நம்மளை செய்ய சொல்றாரு. சாப்பாடு போட சொல்றாரு, அது யார் வேலைங்க? கடவுளோட வேலை. வழி அழைக்கிறது யார் வேலை? கடவுளோட வேலை. அந்த வேலையெல்லாம் நம்மளை செய்ய சொல்ற. அப்ப கடவுளுக்கு என்ன ஆகும்? பரவாயில்லையே, இவரு நம்ம வேலையை எடுத்து செய்யறாரு, நம்முடைய வேலையை கொஞ்சம் சுமையை குறைக்கிறாரே அப்படின்னு நம் மீது ஒரு கடவுளுக்கு கருணை செய்ய வேண்டும் என்ற ஒரு உணர்வு வரும். அப்ப கடவுள் அதே மாதிரி பொதுவாக இருக்கின்ற தன்மை கடவுளுடைய தன்மை. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை என்பது கடவுளுடைய தன்மை. அந்த தன்மை நமக்கு வர வேண்டும் என்கிறார். அப்ப அந்த கடவுள் தன்மை நமக்கு வந்துவிட்டால் பிறருக்கு சாப்பாடு போடுறது, பிறருடைய கஷ்டத்தை போக்குவது, பிறரை எல்லோரையும் சமமாக பார்ப்பது, இது அத்தனையும் கடவுள் வேலை. இந்த கடவுள் வேலையை செய்ய செய்ய நமக்குள் அன்பு மிகுதியாகும், ஆணவம் குறையும், செருக்கு குறையும், கோபம் குறையும், மோகம் குறையும், ஆச்சரியம் குறையும், எல்லாம் குறைய குறைய இறைவனுடைய அழுக்கமாக நாம் செல்லக்கூடிய நிலை இயற்கையாகவே உருவாயிடும். நாம் வள்ளல் பெருமான் சொல்றதை செய்தாலே அது கடவுளுடைய அருகாமைக்கு நம்மளை கொண்டு செல்லும். அதனால ஜீவகாருண்யம் ஒழுக்கங்கிறது ஏதோ சாப்பாடு போடுறது, சாப்பாடு போட்டா எல்லாம் ஆயிடுச்சான்னு சில பேர் வாய்ப்பு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா சாப்பாடு போட்டாதான் எல்லாம் ஆகும் என்பதை வலியுறுத்தி சொன்னவர் வள்ளல் பெருமான். ஏன்னா அது கடவுள் வேலை, அது சாதாரண வேலை. யார் சாப்பாடு எல்லாரும் போட்டுறாங்களா? அது கடவுள் வேலை. படி அளக்கிறது, கல்லுக்குள் இருக்கிற தேவைக்கும் படி அளக்கிற அந்த ஆற்றல் கடவுளுக்கு இருக்கு. அந்த வேலையை நம்ம செய்ய சொல்றாங்கன்னா நமக்குள் கடவுள் இருக்கிறான். நீ சாதாரண மண் அன்று, மனிதன் அன்று, நீ கடவுள், நீ அந்த வேலையை செய் என்று நமக்கு வள்ளல் பெருமான் ஆணையிட்டிருக்கிறார் என்றால் ஏதோ 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணுன்னு அவர் சொல்லிட்டு போகல. நம்ம கடவுள் நிலைக்கு உயர்த்துவதற்காக வள்ளல் பெருமான் வருவிக்க விட்டார். அந்த வேலையை தான் நமக்கு அவர் அடைந்த அந்த உன்னத நிலை, உயர்ந்த நிலை, கடவுளை அறிந்து அம்மயமான நிலையை நாமும் பெற வேண்டும். இந்த உலகத்திலே உள்ள அத்தனை பேரும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் வள்ளலாரை இங்கே அனுப்பி வைத்தார். அதனால வள்ளலார்கிட்ட நாம் ஒரு எழுத்தை கூட நாம் தவிர்த்து விட முடியாது. அவர் தேவையில்லாத ஒரு வார்த்தை கூட நமக்கு சொல்லவில்லை. அப்ப அந்த அளவிற்கு வள்ளல் பெருமான் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படுவதையானால் அவர் அடைந்த நிலையை நாமும் அடைய முடியும். அதைத்தான் எத்தனை நான் குற்றம் செய்தும் பொறுத்தனை என்னை நின்பால் வைத்தனை உள்ளம் மகிழ்ந்தனை. அப்ப கடவுள் நம்மை பார்த்து மகிழ வேண்டும் என்றால் கடவுள் வேலையை நாம் செய்ய வேண்டும். நான் சொன்ன வார்த்தைகள் இங்கு அத்தனையும் சம்மதித்து அருள் செய்தவை. நான் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டு கடவுளிடம் நாம் வைக்கின்ற முறையீடுகளை எல்லாம் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டு நான் சொன்ன வார்த்தைகள் இங்கு அத்தனையும் சம்மதித்து அருள் செய்தன. நம்முடைய வேண்டுதலை கேட்டு கடவுள் அருள் செய்கிறார். அம்பலத்தே முத்தனையாய் நினக்கு என்மேல் இருக்கின்ற மோகம் என்னே.
செகண்ட் பார்ட்ல போடுங்க.
இந்த முத்தனையாய் அப்படின்னா முத்து பவழம் நவரத்தனங்கள் இருக்குது.
இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு, செகண்ட் பார்ட்ல வரும்.
அப்படி கடவுள் திரு அம்பலத்திலே திருச்சிற்றம்பலத்திலே முத்தாக இருக்கின்ற உனக்கு என்மேல் இருக்கின்ற மோகம் என்ன? நாம் தான் இந்த மோகம் என்பது கடவுள் நம் மீது வைத்திருக்கின்ற ஆசை, நம் மீது வைத்திருக்கின்ற வேட்கை. இவனிடம் நாம் சென்று நாமும் அவனும் ஒன்றாக வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறாங்க. அதற்கு பெயர்தான் இந்த மோகம். கடவுளுக்கே நம் மீது வந்து நம்மிடம் வந்து ஒன்றாக சேர வேண்டும் என்ற மோகம் வர வேண்டும். நாம் கடவுளிடம் சென்று சேர வேண்டும் என்ற மோகத்தை காட்டிலும் கடவுள் நம்மிடம் வைக்கின்ற மோகம் அவ்வளவும் முக்கியம். அதற்கு ஜீவகாருண்யத்தை விட்டால் வேறு வழி இல்லை. அந்த ஜீவகாருண்யம் செய்வதற்கு சமரச சுத்த சன்மார்க்கத்தை விட்டால் வேறு வழி இல்லை. வேறு எந்த மதமும் வேறு எந்த மார்க்கமும் வேறு எந்த சமயமும் இதற்கான வழிவகைகளை 100% புறம் கவிய சொல்லவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இனி அடுத்த பாடல், ஐந்தாவது பாடல். இனிய இனிய என்பத பின்னாடி இறையும் சகிப்பு அறியே இனியே. இனி கொஞ்சம் கூட நான் சகித்துக் கொள்ள மாட்டேன். ஏன் இறையும் சகித்துக் கொள்ள மாட்டேன்? இறை என்றால் கொஞ்சம் என்று பொருள். இறைனா கடவுள்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா இந்த இடத்துல கொஞ்சம்னு ஒரு பொருள். ஏகதேசம்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு பாருங்க, அது மாதிரி. அப்போ இனியே இறையும் சகிப்பு அறியே. இதுக்கு மேல கடவுள் அருளை பெறுவதற்கு ஒரு வைராக்கியம் நமக்கு இருக்கணும். கடவுள் அருளை பெற்றே தீர வேண்டும். அதற்கு எத்தனை விலைகள் கொடுத்தாவது நாம் கடவுள் அருளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற வைராக்கியம் இருந்துவிட்டால் கடவுளிடம் நாம் ஆர்டர் போட முடியும். அருள் இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம். கடவுள் ஆர்டர் போடுவார், நேரத்தை வள்ளலார் குறிப்பார். இந்த தருணத்துல நீ வந்து அருள் செய் என்று கடவுளை கூப்பிடுவார். அப்ப எப்படி அதற்கான வாய்ப்பு இருக்கிறது? கடவுளுக்கு நாம டைம் கொடுக்க முடியுமா? முடியும் என்பதை வள்ளல் பெருமான் நினைக்கிறார். கடவுளை ஒரு பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கலாம். நம்ம ஆட்கள், நம்முடைய நட்பாக இருக்கிறவர், நமக்கு துணையாக இருக்கிறவர், நாம் வேறு அவர் வேறு அல்ல. நீங்கள் கடவுளை அந்நியமாக நினைத்தால் கடவுள் அருள் அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. நமக்கு ரொம்ப நெருங்கிய உறவாக கடவுளை கருத வேண்டும். அதனாலதான் நீங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டி எல்லாம், என்னடா சாமி நீ எனக்கு நானும் உன் கோயிலுக்கு வந்து போய்கிட்டு தான் இருக்கிறேன், நீ எனக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்ற, நீ சாமியா, நீ எல்லாம் இருக்கிறத விட இல்லாமலே போயிடலாம் அப்படின்னு சாமியையே சபிக்கிறவர்கள் கிராமத்துல இருக்கிறாங்க. நான் பார்த்திருக்கிறேன். எங்க பாட்டி போகாத கோயில் இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை, ஆனா எனக்கு தான் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களை கேள்விப்பட்டிருக்கோம். இது கேட்கணும், கடவுளை கண்டித்து கேட்கணும். அதற்காகத்தான். ஆனா அந்த கண்டித்து கேட்கறதுக்கு முன்னாடி நாம் நம்மை நாமே கடவுள் நிலைக்கு உயர்த்தி கொள்வதில, குணத்தில, நற்குணங்களிலே நல்ல குணத்தை வாய்த்தவர்களாக நாம் மாறிக்கொள்ள வேண்டும். நாம் சும்மா ஊர் பூரா போய் எல்லாம் கொலை செய்யறது, புலால் உண்றது எல்லாத்தையும் செய்துட்டு கடவுளை மட்டும் திட்டுறதுல பிரயோஜனம் இல்லை. நாம் கொலை கொலை தவிர்த்தவர்களாக இருந்து கடவுளை திட்டுவதற்கு நமக்கு 100% உரிமை இருக்குது. ஆனா நம்மளாம் திட்டுற அளவுக்கு கடவுள் நடந்துகிறது இல்லை. அததான் வள்ளல் பெருமான் இங்க சொல்றாரு, இனியே இறையும் சகிப்பரியன். நான் இதுவரைக்கும் காத்திருந்ததெல்லாம் போதும், இனிமேல் நான் கொஞ்சம் கூட காத்திருக்க மாட்டேன், சகித்துக் கொள்ள மாட்டேன். எனக்கு இன்பம் நல்கும் கனியே உடனே எனக்கு வந்து அருள் செய். இது நல்ல தருணம், இங்க நீ வா. கடவுள் நமக்கு வந்து அருள் செய்யணும் சுத்த சன்மார்க்கத்துல. மீதி மார்க்கத்துல நாம் கடவுளை போய் தேடி போகணும், அதுதான் மிக எளிது. அப்ப உட்கார்ந்த இடத்துல இருந்து கடவுளை வணங்கி கடவுளுடைய அருளை பெறுவதற்கு நம்முடைய சுத்த சன்மார்க்கத்துல மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வள்ளல் பெருமான் நோகாமல் நோன்பு எதை போல் நோற்றவர் உண்டோன்ற நோகத்தே நீங்க எங்கேயாவது வீட்டு வாசலை தாண்டி படி படி தாண்டி போய் கடவுளை போய் தேடுற வேலை கூட இல்லை. உட்கார்ந்த இடத்துல இருந்து கடவுள் அருளை பெற முடியும். அதற்கு செய்ய வேண்டியது சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களாக மாற வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். ஜீவகாருண்ய செய்கையை செய்ய வேண்டும். இதை வீட்டை சுத்தி மட்டுமே செய்யலாம். இதுக்காக ஒரு 100 கிலோமீட்டர் போய் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க அலுவலகம் போறீங்களா, அலுவலகம் போற வழியிலேயே நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு பார்சல் கட்டி ஒரு கிளாஸ் தண்ணீரை ஒரு பாட்டில தண்ணி எடுத்து போய் போற வழியில யாருக்காவது கொடுத்துட்டு நம்ம அலுவலகத்துக்கு போயிடலாம். ஜீவகாருண்ய பணி இதுதான். அப்ப இது வந்து கஷ்டப்பட்டு நிதி ஆதாரத்தெல்லாம் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயோ காசு இல்லையே பணம் இல்லையே நினைக்காம ரொம்ப எளிதா நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு கைப்பிடி அரிசியை போட்டோம்னா ஒருத்தருக்கு சாப்பாடு அதை கொடுத்துட்டு போயிடலாம். அதை ஜீவகாருண்யம். எந்தவித ஆதாரமும் இல்லாத ஒருவருக்கு நம்முடைய அவருடைய பசியை தீர்க்கின்ற வழியில செய்தாக்க அதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜீவகாருண்யம். இதைத்தான் இனியே இறையும் சகிப்பறிவே. நான் என்னென்னலாம் சொல்லியோ அதெல்லாம் செய்துட்டேன். அருள் கொடுக்கிறதுக்கு நீ தாமதப்படுத்துற, என்னால இனியும் இறையும் கொஞ்சம் கூட, கொஞ்ச நேரம் கூட நான் சகிப்பறியேன். எனக்கு இன்பம் நல்கும் கனியே என்ற இரு கண்ணே, என்னுடைய இரண்டு கண்களாக இருக்கின்றவனே, முக்கண் கொண்ட கற்பகமே. முக்கண் மூன்று கண் இறைவனுக்கு, அந்த முக்கண் கொண்ட கற்பகம், கற்பக மரம் இருக்கு, அதுக்கு கீழே நின்று எதை கேட்டாலும் கொடுக்கும் என்பது புராணத்திலும் இதிகாசங்களிலும் இருக்கிறது. ஆனால் நடைமுறையிலே கடவுள் தான் கற்பக மரத்தை போன்றவன். கடவுளிடம் எது கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் இந்த பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டால், நம்முடைய உடல் எனும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டால், கடவுளிடம் கேட்டு அருள் அமுதத்தை பெற்றுக் கொண்டால் இந்த பாத்திரம் தாங்கும், நிச்சயமாக இந்த பாத்திரம் மாறும். அந்த வேலையை செய்வதற்கு தான் கண் முக்கண் கொண்ட கற்பகமே தனியே என் அன்புடை தாயே, தனித்தன்மை வாய்ந்த கடவுளே, என்னுடைய அன்பிற்கினிய தாயே, சிற்றம்பலம் சார் தந்தையே, தாயே தந்தையே, தனித்தன்மை வாய்ந்தவனே, முனியல் அருள்கர. முனியல் அருள்கன்னா என் மீது எந்த சினமோ வெறுப்போ கொள்ளாமல் அன்புடன் எனக்கு அருள்வாயாக. அருள்க மெய்ஞானம் முழுதையுமே. விஞ்ஞானம் முழுதையும், விஞ்ஞானத்துல குறைவு இருக்கு. சரியையில் ஞானத்தில் சரியை என்பது குறைந்த விஞ்ஞானம், ஞானத்தில் சரியை என்பது இன்னும் கொஞ்சம் கூடுதலான விஞ்ஞானம், ஞானத்தில் யோகம் என்பது இன்னும் கொஞ்சம் கூடுதலான விஞ்ஞானம், ஞானத்தில் ஞானம் என்பதுதான் முழுமையான விஞ்ஞானம். அப்ப கடவுள் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் முழுமையான விஞ்ஞானம் அடைந்தவர்களாக நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். இந்த விஞ்ஞானம் கிடைத்தால் அதற்கு பிறகு கிடைப்பதுதான் கடவுளுடைய அருள். அதுதான் கடவுளும் நாமும் ஒன்றாதல் என்பது. அதைத்தான் இனியும் நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன், சகித்துக் கொள்ள மாட்டேன், இறை அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூட சகித்துக் கொள்ள மாட்டேன் என்ற அந்த வைராக்கியத்தோடு கடவுள் அருளை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை கடவுளிடமே கேட்பது என்பதுதான் இந்த பாடல். அடுத்தது புத்தி அங்கே. இந்த புத்தி ரீதியாக புத்தியை கொண்டு அஞ்ச வேண்டாம். என் நெஞ்சமே நீ அஞ்சாதே. சிற்பொது தந்தையார், பொது தந்தையார். இங்கே சிற்பொது என்றால் சிற்றம்பலம் என்ற பொது, அதுதான் நம்முடைய புருவ மத்திய ஆன்மா, ஆன்மாவிற்கு உள்ளொளியாக இருக்கின்ற கடவுள் என்பதுதான் சிற்பொது தந்தையார். நித்தியம் சேர்ந்த நிதியில், நித்தியம் சேர்ந்த நெறியில் செலுத்தினர். இந்த நித்தியம் சேர்ந்த நெறி எதுனா சமரச சுத்த சன்மார்க்க நெறி. இதுதான் அருட்பெரும் ஜோதியினுடைய சுக நெறி. இது நித்தியம் சேர்ந்த, நித்தியம் என்றால் அழிவில்லாத ஒரு நெறி, அழிவை நமக்கு கொடுக்காத ஒரு நெறி. இதுதான் மரணமில்லா பெருவாழ்வு கொடுக்கின்ற நெறி. அந்த நெறியிலே என்னை செலுத்தினாய் நீ இனி நன் முத்தியும் ஞான மெய் சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். எனக்கு கடவுள் இந்த முத்தி கொடுக்கிறார், ஞான மெய் சித்தியும் பெற்று முயங்கிடுவாய் என்று கடவுள் சொல்றார். கடவுள் வள்ளல் பெருமான் சொல்றது மாதிரி இருக்கின்ற பாடல் நித்தியம் சேர்ந்த நெறியில் செலுத்தினர். நீ யார் என்றால் நம்மை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுவதுதான் நீ. நீ இனி நன் முத்தியும் ஞான சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். முயங்கிடுவாய் என்றால் என்னோடு முழுதாக கலந்திடுவாய் என்று பொருள். அப்ப நீ இனி நன் முத்தியும், முத்தி என்பது நிலை முன்னூறு சாதனம், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். இந்த அனுபவத்தை நமக்கு கடவுள் கொடுப்பதற்கு, காரியப்படுவதற்கு மிக சரியாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். நாம் அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுல அருட்பாவிலேயே 5 முறை சத்தியம் செய்து சொன்ன பாடல் இந்த பாடல். மீதி எல்லாத்தையும் ஒரு முறை சத்தியம் பண்ணியிருப்பார், 2 தடவை பண்ணியிருப்பார், 3 தடவை பண்ணியிருப்பார், 4 தடவை பண்ணியிருப்பார். நிறைவா இந்த அனுபவ நிலையில தான் புத்தி அங்கே சற்றும் என் நெஞ்சமே சிற்பொது தந்தையார் நித்தியம் சேர்ந்த நெறியில் செலுத்தினர். நீ இனி நான் முத்தியும் ஞான சித்தியும் பெற்று முயங்கிடுவாய், என்னோடு முழுமையாக கலந்திடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என்று 5 முறை சத்தியம் செய்து சொல்கிறார் என்றால் இதிலே எவ்வளவு உண்மை இருக்கிறது. நாம் கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆவது என்பது சத்தியம் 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 என்றால் அதிலே உள்ள உண்மை தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் திருவருட்பாவிலே எந்த பாடலிலும் சொல்ல முடியாத அளவிற்கு பல சத்தியத்தை செய்து நமக்கு இதை புரிய வைக்கிறார். அடுத்தது கூடிய நாள் இது, கூடிய நாள் இதுதான் தருணம். என கூடி உள்ளே வாடிய வாட்டமெல்லாம் தவிர்த்தே சுக வாழ்வளிப்பாய். நீடியதே இனி சற்றும் குறை உயிர் நீத்திடுவேன். ஆடிய பாதம் அறிய சொன்னேன் என் தாண்டவனே என்பது இந்த பாடல். இந்த கூடிய நாள் எது என்றால் எல்லாம் கூடியது, திருவருள் கூடிய நாள். அந்த இது நல்ல தருணம், இந்த தருணம், இந்த நாள் நல்ல நாள். எது நல்ல நாள்? செவ்வாய்க்கிழமையா இருக்கலாம், அஷ்டமியா இருக்கலாம், நவமியா இருக்கலாம். ஆனா கடவுள் அருள் நமக்கு வருவதற்கான நாள் எதுவோ அது அந்த நாள் நல்ல நாள். அப்படி கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள். கூடிய நாள் இதுதான் தருணம். என கூடி உள்ளே வாடிய வாட்டமெல்லாம் தவிர்த்தே சுக வாழ்வளிப்பாய். இந்த தருணத்தில் நீ என்னை வந்து கூடிக்கொள்வதற்கு நல்ல தருணம், கூடிய நாள் இது, திருவருள் கூட்டுவித்த நாள் இது. இந்த தருணம் என்னை கூடி என்னோடு சேர்ந்து நீ வேறு நான் வேறு அல்ல என்ற நிலையை நீ ஏற்படுத்த வேண்டும் என்றால் நீ என்னோடு சேர வேண்டும். அதனால் உள்ளே வாடிய வாட்டமெல்லாம் தவிர்த்தேன். எனக்கு உள்ளே பெரிய வாட்டம் இருக்கிறது. இந்த மனித பிறவி எடுத்ததே மரணமிலா பெருவாழ்வு வாழ்வதற்காகத்தான் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இது ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் செத்து போனோம் என்ற நிலை உருவாவதற்கல்ல. பிறந்ததே இதற்கு மேல் நம்முடைய கடவுள் இங்கே பெற்றிருக்கிறோமே, இந்த கடவுளை வேறு எங்கேயும் அனுப்பிவிடக் கூடாது. இந்த தேகத்திலேயே கடவுளை நித்தியமாய் நிரந்தரமாய் பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த ஆத்ம லாபத்தை நாம் அடைய வேண்டும். அதற்காகத்தான் இந்த மனித பிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மனித பிறப்பினுடைய நோக்கமே கடவுள் நிலையறிந்து அம்மயம் ஆதல் என்ற மரணமிலா பெருவாழ்வு பெறுவதுதான். அந்த வாட்டம் எனக்கு உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. அப்படி உள்ளே வாடிய வாட்டமெல்லாம் தவிர்த்தே சுக வாழ்வளிப்பாய். இந்த சுக வாழ்வு என்பதுதான் மரணத்தை தவிர்த்து மரணமிலா பெருவாழ்வு என்ற அந்த பெரிய வாழ்வை எனக்கு வாழ்வை அளிக்க வேண்டும் என்று கடவுளை கேட்கிறார். நீடியதே, நீ அருள் கொடுப்பதற்கு நீண்ட காலமானால் நீ இன்னும் தாமதப்படுத்துவேயே ஆனால் நீடியதே, இன்னும் நீண்ட காலம் எடுத்துக்கொண்டால் இனி சற்றும் போயே, நான் இனிமேல் பொறுக்க மாட்டேன், ஒரு சிறிதும் பொறுக்க மாட்டேன், உடனடியாக வந்து அருள் செய், இப்போதே அருள் செய் என்று வள்ளல் பெருமான் கடவுளிடம் கேட்பார். அதனால்தான் கொஞ்சம் தாமதமானாலும் இனி சற்றும் பொறேன், உயிர் நீத்திடுவேன், நான் உயிரை விட்டு விடுவேன். உயிரை விட்டு விடுவேன் என்றால் நீ அருள் செய்யவில்லை என்றால் இது வாடிக்கையான வாழ்க்கையாக மாறிவிடும், மரணம் வந்துவிடும். அதனால் எனக்கு மரணமில்லா பெருவாழ்வு அளிக்க வேண்டும். அதனால் நீ உடனடியாக வந்து எனக்கு அருள் செய். இது ஆடிய பாதம் அறிய சொன்னேன் என் தாண்டவனே. தாண்டவம் என்பது நடனம், நடனம் புரிகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, உன்னுடைய ஆடிய பாதம் அறிய நான் சொல்லியிருக்கிறேன். ஆடிய பாதம் என்பது இறைவன் நடனமிடுகின்ற பாதம். இந்த பாதம் அறிய நீங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா சத்தியம் சொல்றவங்க அந்த எதையாவது ஒண்ணு சொல்லி இறைவன் அறிய இதை நான் சொல்றேன்னா சத்தியம் செய்து சொல்கிறேன், ஆணையிட்டு சொல்கிறேன் என்று பொருள். வள்ளல் பெருமான் இறைவனுடைய திருவடியை அந்த பாதத்தை ஆடிய பாதம் அறிய சொன்னேன் என் தாண்டவனே, இனி தாமதிக்காதே, தாமதித்தால் உயிர் விடுவேன் என்று சொன்னார். அதே மாதிரி இந்த பாடல் இன்னும் ஒரே ஒரு பாடல் 4 வரி, இதோடு என்னுடைய நிறைவு இந்த சொற்பொழிவை நிறைவு செய்து கொள்வேன். இந்த பாடல் ஆக்கிய நாள் இது, ஆக்கிய நாள் இதுதான் தருணம். அருளால் அமுதம் தேக்கி மெய் இன்புறச் செய்தருள் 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 நீ நீக்கினையே இனி சற்றும் பொறே உயிர் நீத்திடுவே தூக்கிய பாதம் அறிய சொன்னேன் அருட்ஜோதியரே. இதுல போன பாடல்ல கூடிய நாள் இது, திருவருள் கூட்டுவித்த நாள், திருவருள் கூடிய நாள். இதில ஆக்கிய நாள் என்றால் இது என்னால் தீர்மானிக்கப்பட்ட நாள், இது நல்ல தருணம், இங்கே வந்து அருள் செய்ய இது நல்ல தருணம் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன். ஆக்கிய நாள் இது, ஆக்கிய நாள் இதுதான் தருணம். இந்த தருணம் தான் அருளால் அமுதம். கடவுளுடைய அருள் அமுதத்தை நான் பெறக்கூடியதற்கான காலம். இந்த அருளால் அமுதம் தேக்கி மெய் இன்புறச் செய்து செய்தருள் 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 நீ என்று கடவுளிடம் மூன்று முறை கேட்பார். இந்த அருளை என் உள்ளே தேக்கி இந்த மெய் இன்பமுறை, இந்த மெய் எப்படி இன்பமுறும்? சாதாரண நிலையாக, சாதா தலை வேதாக்கால் போகா புனலாக இந்த உடல் மாற வேண்டும். சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகமாக பெற வேண்டும் என்றால் இந்த அருளார் அமுதம் நமக்குள்ளே தேக்க வேண்டும். இந்த அருளார் அமுதம் ரத்தத்திற்கு ஒரு மாற்று எது என்றால் அமுதம் தான். ரத்தமெல்லாம் தோலெல்லாம் குழைந்திட சூழ்நலம் வரைக்கும் என்று அகவலிலே பாடல் வரி வரும். அகவலுடைய நிறைவு பகுதியில அதுல சொல்லிய நிலை நமக்கு வர வேண்டும் என்றால் இந்த அருளை நாம் பெற வேண்டும். அதற்காக ஆக்கப்பட்ட நாள் தான் இந்த நாள். ஆக்கிய நாள் இதுதான் தருணம். அருளால் அமுதம் தேக்கி எனக்குள்ளே செலுத்தி மெய் இன்புற இந்த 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 மெய், இந்த உடல் மெய் இன்பமுற வேண்டும் என்றால் இது சாகாத நிலைக்கு போக வேண்டும். அதற்காக செய்து அருள் செய்து அருள் செய்தருள் நீ, எனக்கு இந்த அருளை செய் என்று அருளை செய் அருளை செய் அருளை செய் என்று மூன்று முறை கடவுளிடம் வற்புறுத்தி கேட்கின்ற நிலை நமக்கும் இருக்க வேண்டும். அதை செய்யாமல் நீ நீக்கினையே, இதை செய்யாமல் நீ கொஞ்சம் ஏதாவது வேறு பணியில இருந்து எனக்கு அருள் கொடுப்பதற்கு அந்த தருணத்தை நீக்கினேயே ஆனால், நீ ஒருவேளை அதை நீக்கிவிட்டால், நான் கொடுக்கின்ற, நான் வேண்டுகின்ற வேண்டுதலை நீக்கிவிட்டால் இனி சற்றும் போரேன் உயிர் நீத்திடுவேன் என்ற இந்த உறுதிப்பாட்டோடு கடவுளிடம் வழங்க வேண்டும், கடவுளை வணங்க வேண்டும் என்பதுதான் நீக்கினையே இனி சற்றும் பொறேன் உயிர் நீத்திடுவேன் தூக்கிய பாதம் அறிய சொன்னேன் அருட்ஜோதியரே. இங்க ஆடிய பாதம் அறிய சொல்லியிருக்கிறார், இங்க தூக்கிய பாதம் அறிய சொல்லியிருக்கிறார். இந்த ஆடிய பாதத்திற்கும் தூக்கிய பாதத்திற்கும் ஒரே ஒரு வித்தியாசம். தூக்கிய பாதத்தினால் தான் நடராஜர் வெற்றி பெற்றார். இல்லை என்றால் நடராஜர் தோல்வி அடைந்திருப்பார், சக்தி வெற்றி பெற்றிருக்கும். ஏனென்றால் பெண்களுக்கே உரிய நாணத்தின் காரணமாக சக்தி நடனத்திலே காலை தூக்கவில்லை. இவர் ஆண்களுக்கே உள்ள அந்த தன்மையின் காரணமாக காலை தூக்கி ஆடியதால் இந்த வெற்றி கிடைத்தது. அதுதான் ஆடிய பாதம் என்று வள்ளல் பெருமான் குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப எப்படி இருந்தாலும் அருளை பெறுவதற்கு நமக்கு ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். கடவுளை மிரட்டி கேட்டு, அவரை வற்புறுத்தி கேட்டு அருளை நாம் பெற்றே தீர வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இந்த பாடல்கள் மூலம் நாம் பெற வேண்டும், பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.